ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்து முடிந்த முதல் டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் ஆட்டத்தில் virat kohli அவர்கள் சதம் அடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து டிக்ளேர் பண்ணாங்க. ஆனால் virat kohli அவர்கள் ஐம்பது ரன்களை கடந்திருந்த போதே அவங்க டிக்ளேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி BUMRAH அவர்களுக்கு தகவல் அனுப்ப சில காரணங்களால் இதை தள்ளி போட்ட BUMRAH அவர்கள் தன்னுடைய மாஸ்டர் பிளானை இறக்கி அவங்க பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு செக் வச்சுருக்காங்க. இதன் மூலமாக இந்திய அணி இந்த போட்டியில் எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படின்றது தொடர்பான சில சுவாரஸ்யமான தகவலும் தற்போது வந்திருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே கடந்த நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கிய முதல் டெஸ்ட் cricket போட்டியானது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த போட்டியில் அட்டகாசமான ஆட்டத்தை வெளிப்படுத்திய இந்திய அணியானது இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியிருந்தாங்க. இதன் மூலமாக பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் தற்போது இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் அப்படின்ற நிலைமையில முன்னிலையில் இருக்காங்க. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி நூற்றி ஐம்பது ரன்களை மட்டுமே எடுத்து ஒரு சரிவை சந்திச்சு இருந்தாலுமே கூட இரண்டாவது இன்னிங்ஸின் போது யசஸ்வி ஜெய்ஸ்வால், virat kohli, கே எல் ராகுல் இவங்களுடைய சூப்பரான ஆட்டத்தின் மூலமாக இந்த போட்டியில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நானூற்றி எண்பத்தி ஏழு ரன்களை குவிச்சு டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. இப்படி இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி மிகப்பெரிய ஒரு ரன்னை குவிச்சதன் காரணத்தினால ஆஸ்திரேலியா அணிக்கு ஐநூற்றி முப்பத்தி நாலு அப்படின்ற ஒரு மெகா இலக்கை நிர்ணயிக்க முடிஞ்சுது. அதன் காரணமாக இந்திய அணி இந்த போட்டியில் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றாங்க. இந்த நிலைமையில தான் போட்டியின் போது இரண்டாவது இன்னிங்ஸில் virat kohli அவர்கள் நூற்றி நாற்பத்தி மூணு பந்துகளை சந்தித்து அவங்க எட்டு பவுண்டரி மற்றும் இரண்டு சிக்ஸர்களோடு இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருந்து சதம் விளாசி இருந்தாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா virat kohli செஞ்சுரி அடிக்கும் முன்னரே டிக்ளேர் செய்ய வேண்டும் அப்படின்னு முடிவு எடுத்து இருந்தாங்க. இது தொடர்பான தகவல் தான் தற்போது வெளியாகி இருக்கு. அவங்க ஐம்பத்தி ஐந்து ரன்களை எடுத்திருந்த போதே நாம் வந்து இந்த ஸ்கோரோட டிக்ளேர் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக இந்த ஸ்கோரை வச்சு ஆஸ்திரேலியாவை நாம் சுருட்டிடலாம் அப்படின்னு ஒரு மெசேஜை ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு BUMRAH அவர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனால் BUMRAH அவர்களோ நீங்கள் தொடர்ந்து விளையாடுங்க, இன்னும் இருபத்தி இரண்டு ஓவர் நம்ம பேட்டிங் செய்யலாம் அப்படின்னு பதில் அளிச்சிருக்காங்க. அது மட்டுமல்லாது மூன்றாவது நாள் ஆட்டத்தில் கடைசி சில ஓவர்களை மட்டுமே நாம் பந்து வீச வேண்டும், அதில் சில திட்டத்தை நாம் வச்சுருக்கோம் அப்படின்னு தெளிவான தகவலையும் அனுப்பியிருக்காங்க virat kohliக்கு. இதனால் சற்று கியரை மாற்றிய virat kohli அவர்கள் அதிரடியாக விளையாடி எட்டு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களோடு பார்த்தீங்கன்னா சதத்தை விளாசினாங்க. அதன் பிறகு சில ஓவர்களை ஆஸ்திரேலிய அணியை பேட்டிங் செய்து அழைத்த BUMRAH அவர்கள் பார்த்தீங்கன்னா வெறும் பன்னிரெண்டு ரன்களுக்கெல்லாம் அவங்கள மூணு விக்கெட்டுகளை விழ வச்சு அவங்களுக்கு மூன்றாம் நாள் ஆட்டத்தில் இறுதி நேரத்திலேயே அவங்களுடைய தன்னம்பிக்கையை சீர்குலைய வச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதனால தான் பார்த்தீங்கன்னா நாலாவது நாளில் ஈஸியாக ஆஸ்திரேலியா அணி ஆல் அவுட் பண்ணி இந்திய அணி ஒரு மெகா வெற்றியை வந்து பெற்றாங்க. virat kohli அவர்கள் ஐம்பத்தி ஐந்து ரன்கள் இருந்த போதே ஆஸ்திரேலியா அணிக்கு ஒரு போதுமான டார்கெட் வந்து இருந்துச்சு. ஆனாலும் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சீரான மனநிலையோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சு கொண்ட ஜஸ்பிரீத் BUMRAH அவர்கள் தான் மூணாவது நாள் ஆட்டத்தின் கடைசி சில ஓவர்கள் மட்டுமே அவங்கள பேட்டிங் பண்ண அழைச்சி அவங்களுடைய பதட்டத்தை அதிகமாக்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா கடைசி நேரத்தில் பேட்டிங் செய்யும் போது அவங்க பார்த்தீங்கன்னா நைட் வாட்ச்மேன் அப்படின்ற பவுலர்களை வந்து களமிறக்குவதற்கு வாய்ப்பு அதிகம். இதனால் நமக்கு ஈஸியாக ஒரு எக்ஸ்ட்ரா விக்கெட் கிடைக்கும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணியிருக்காங்க ஜஸ்பிரீத் பும்ரா. அதற்கு ஏற்றவாறு முதல் விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் கேப்டன் பேட் கமின்ஸ் களமிறங்கினாங்க. ஆனால் அவருடைய விக்கெட்டையும் ஈஸியாக கழட்டிட்டாங்க இந்தியா. இதனால் மூணாவது பேட்ஸ்மேன் களமிறங்க அவருடைய விக்கெட்டையும் வீழ்த்திய இந்திய அணி முதல் மூணாவது நாள் ஆட்டத்தை இறுதி நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஆட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இங்கேயே இந்திய அணியுடைய மாஸ்டர் பிளான் இந்தியாவுக்கு முதல் வெற்றியை பெற்றுக் கொடுத்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.